கவனம் கவனம். நான் பஸ் போயிருந்தேன், நிறுத்துங்களேன். என்னென்ன பத்து ஓரா ஐயா, என்னென்ன புது வண்டி அச்சு கிழிக்க போது, அச்சு கிழிக்க போது, அச்சு கிழிக்க போது. ஒன்று இருந்தாலும் 19 அடியா. முதல் பேச வருவதற்கு மதுரை மாவட்டம் புதுச்சக்காம்பட்டி வேண்டுமா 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 வேண்டுமா. தம்பி, இந்த உயரமான முறுக்கு சட்டா, டேய் முறுக்கு சட்டா, அடே இந்த பச்சை முறுக்கு சட்டா, வேண்ட இருக்க பச்சை முறுக்கு சட்டா, அடே இங்கிட்டு வாடா, மாடு தெரியுங்களா? முதல் தம்பி தம்பி கூடி வர முன்னாடி வந்துருவா. ஒன்று இரண்டு 19 அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி வீரம்பலம், இரண்டாவதாக புதுச்சிக்கம்பட்டி அனன்யா, மூன்றாவதாக கல்லன்படி நிரஞ்சா. ஒன்று இரண்டு 19 அடி. தம்பி பைக் வந்துருங்க, கத்த விடாதியா தம்பி.
ஓடி ஓடி.
இந்த பைக் சைடில் ஒரு பைக் யாரும் ஆறு முன்னாடி வந்துரு. வேணுமெல்லாம் போடு, வேணுமெல்லாம் தம்பி. டேய் உன்னை தாண்டா தம்பி, டேய் உங்க பைக் வரா கூட்டி போகும் போது வாங்க.
அண்ணா ஓடி.
ஒன்று இரண்டு 19 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வரிசலானன். இரண்டாவது ஊனரிக்கமாடு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசன். போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஸ்கூட்டி யார மூணு ஊரா ஸ்கூட்டி என்ன காமிக்கிறவங்க வாயா வீடியோக்கு உள்படுவா பண்ணி போறாங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசன். இரண்டாவதாக நரசிங்கம் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர். தம்பி பைக் வாடா. டேய் டேய் அடே உன்னை தாண்டா வாடா, இப்ப பின்னாடி திரும்பி பாக்குறேன் என்ன வாடா. தம்பி தம்பி இந்த மூணு பேர் இருக்கீங்க, போயிடியா வந்துருங்க வந்துருங்க, கோச்சுக்கிறேன் போயிருங்க தம்பி போறியா.
ஓடுமா? ஆ ஓரடி.
ஒன்றல்ல ஒன்றுல 19 அடிகள். முதல் பரிசு பெரு தம்பி இந்த சைடில் இருக்க யார் கார் வச்சிருக்காரு சேர்த்துட்டு பைக்க தம்பி வாங்க தம்பி. உங்களுக்கு ஒரு ஊர்தே போட்டு சொல்ல முடியுமா? போங்கன்னா போகல தம்பி. இந்த மூணு பேர் வர பைக்கு யாரையா வாங்க தம்பி வந்துருங்க போகலாம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவளத்து கணிவுதான். இரண்டாவது நரசிங்கப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ராசாயானன்.
அது ஓரங்கடிங்க.
மூன்றாவது
அண்ணா ஓடி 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 ஓடி. அண்ணா ஓடி ஓடி ஓடி. அண்ணா மாடு மாடு. ஆ ஆ அப்படி பாடி லாஸ்ட்டாக ஓடி ஓடி.
சிறப்பான பந்தயம்.
இரண்டாவது பெரியவருக்கு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் மஞ்சுளா.
ஓடி ஓடி ஓடி.
முன்னாடி போயிடவா?
ஆ ஓடி ஓடி.
பேரன்பு தொண்ணூறு என்ன அறிவு அம்மாவுக்கு கல்லையெல்லாம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டாவண்டி கணேசன் அம்மாவத்தை சேர்ந்த குமேந்திரன். இரண்டாவது பெறுவதற்கு மதுசூரப்பட்டு ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ராசாயானான். மூன்றாவது பெறுவதற்கு கள்ளச்சேரி நிரஞ்சனான். முத்தூர் வாணியங்குடி ஜெகநாதனா, கல்லணை பத்தவர் எம்எல்ஏ தெற்கு பெறுவா, சித்தலஞ்சம்பட்டி பெரிய ஐயனாரா,
முன்னாடி போயிடவா?
ஆ முன்னாடி போய்.
அவனியாபுரம் ஐயனாரா, கீழப்பங்குடி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியனா, புதுச்சுட்டார்பட்டி அதிபனா, முத்துப்பேருப்பட்டி முத்துசாமியா, கூப்பலூர் ரியாசரி கோவிலூர் சுப்பியா, புலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்மள மாப்பனூர் உக்ரவாணி தேவரா, தேவகோட்டை மாணிக்கம் செட்டியாரா.
ஸ்லோ ஸ்லோ அண்ணா, ஸ்லோ.
ஒன்று அல்ல இரண்டு அல்ல 19 வடிகள். அந்த பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கோச்சுக்கிறாரு. எல்லாரும் முன்னாடி வந்துங்க, எல்லா பைக் முன்னாடி வாங்க. தம்பி அந்த மூணு கூட்டி வந்துருங்க.
ஓடி ஓடி ஓடி.
ஒன்று அல்ல இரண்டு அல்ல 19 வடிகள்.
அண்ணா ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம், முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசன் மற்றும் பேரன் நான் சொல்றேன்.
முன்னாடி முன்னாடி போயிருங்க.
ஒன்றல்ல இரண்டுல 19 வடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசா, தேனி மாவட்டம் அம்மாப்பட்டி குபேந்திரன். இரண்டாவது வீடு இருக்கிற நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் அக்காயானான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடியா, கல்லணை பட்டவரா, சித்தலங்கம்பட்டி பெரிய ஐயனாரா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல 19 வடிகள். நடந்து கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல 18 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசா, அம்மாபட்டி குபேந்திரனுடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாரதி அம்மாபட்டி விஜி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வேண்படுவா. பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டிட்டு பைக் வாங்க. தம்பி தம்பி சீனாத்தனா அப்புறம் பேசலாம் வாங்க. சீனாத்தனா கலடிவாசல்ல போய் நீங்க சாயங்காலம் காப்பியை குடிச்சிட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம் வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ராக்காயானன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அதிபன் நொண்டி கோவில்பட்டியை சேர்ந்த நொண்டிசாமி.
இல்லை அப்படியே ஓட இடமா
நான்காவதாக வந்து மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கொட்டகுடி ஆதிபாரதி.
ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசு ஆதிபாரதி என்பது அனன்யாவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தேயமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி. மூன்றாவதாக முதல் நம்ம கொட்டகுடி ஆதிபாரதி.
ஓடி நம்ம மேலே போயிடலாம்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். நான்காவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காப்பட்டி அதிபர். 4 வண்டிகள் தனியாக. 19 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. அனன்யாவா? இன்னும் வாய்க்குள்ள நுழையாத வர. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை தேனி மாவட்டம் அம்மாபட்டி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அனன்யா புதுச்சுக்காம்பட்டி அனன்யா. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனாரா. கடுமையான போராட்டம். தம்பி வீடியோ போய் வாங்க, மாடு ஓட்டிட்டு. ஒன்றல்ல இரண்டெல்லாம் 19 ஓடுகள். தம்பி பைக் யாரு அது? இந்த 3 பேர் கூட்டு குத்து பைக்கு தலைக்கா ஒரு குத்து பைக்கெல்லாம் வா.
ஒன்றல்ல இரண்டல்ல 19 வடிகளிலே 4 வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஓட்டாளி உள்ளோட்டில் கவனா. 5 பரிசு, 5 பரிசு, 5 பரிசு. முதல் பரிசு பெறுவதற்கு அம்மாப்பட்டி வித்யா, கொட்டகுடி ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம். கே கே வெட்டி ஆனந்தனா? ஓட்டாளி உள்ளோட்டில் கவனம். வலது பக்கத்துல வேன் நிற்குது. நடத்துவதற்கு சிறிய மாட்டு ஓட்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 19 வடிகள். நடத்தப்பட்ட பெரிய மாட்டு வடி பந்தயம். முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மன். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வைத்தியா. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சுந்தரவேந்தல் கோகுல் ராஜா. நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு கோட்டரன் சம்பத்தி வேலுச்சாமி தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா. ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு கள்ளப்பட்டி சின்ன தம்பி. தற்சமயம் பெரிய மாட்டு வடி பந்தயத்திலே 19 வடிகள். கார்த்திகளே குறுகிய வளைவு தேனுங்காடு இருக்கும். இந்த பக்கத்தோடு கடை செல்லும்.
ஓடி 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 ஓடி.
எடுப்பமா என்ன?
வேணாம், போயிடும்.
தம்பி என்ன பைக் ரெண்டு பேரும் வந்துருங்க.
முன்னாடி போய்
ரெண்டு பைக் வந்துருங்க. கலப்பாக்கிற பைக்கு ரெண்டு பேரும் வந்துருங்க. போடு போடு கத்தாத கத்தாத. நீ கத்துற. ஓட்டார் ஒன்னோடி போய் ஒரே ஆள் பிடிச்சிக்கிறப்பா. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
ஆ சுற்றி
கவனம்.
அவர் தான் உள்ள வராப்புல.
4 பேர் பெரிய அவசரம் இல்ல. ஐந்தாவதாக புதுப்புக்காம்பட்டி, ஆறாவதா மேலப்பங்குடி, ஏழாவதாக அக்கோடூர் சாமியார் வட்டி, எட்டாவதா பிள்ளைனூர், ஒன்பதாவதா தேவகோட்டை. 9 வண்டிகள் தனியாக.
யாருக்காவது போய் யாராவது தொட போய் மேற்கொண்டு.
பத்தாவதா கொத்தவூர் கால்சாமி பஸ்வதி.
அண்ணே கொடியை கொடுத்துட்டு விளைக்கினே, கொடியை கொடுத்து விளைக்கினே, கொடியை கொடுத்து விளைக்கினே.
ஓகேவா?
ஏறிக்க ஏறிக்க முன்னாடி மாடு.
ஆமாம்.
நான்காவது மதுரை மாவட்டம் அதிபா. நான்கு வண்டிகள் தனியாக, 19 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி சேர்ந்த கட்டவள்ளி கணேசன் குபேந்திரன் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி. யாரும் சொன்ன இதுக்கிட்டே வேறு முன்னாடி யாரையும் விடல சரியா? போட்டுற டீச்சர்ட்டு வாங்கடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் அக்கா யாரார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். நான்காவதாக மதுரை மாவட்டம் புதுச்சிக்காம்பட்டி அதிபா. ஓட்டி வருகிறது ஆனந்தா. வலது பக்கத்துல லாரி நிற்கிது, ஓட்டாளி உள்ளவரில் கவனம். வலது பக்கத்துல லாரி நிற்கிது, பஸ் நிற்கிது, பஸ் நிற்கிது. ஒன்றல்ல இரண்டல்ல 19 வடிகளிலே 4 வடிகள் தெரியாத.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டியா. நம்ம பாட்டு திருப்பிக்கிறோம். 19 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி, இரண்டாவதா மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி, மூன்றாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம். தம்பி பைக் வந்துருங்க.
ஓரம் கட்டிக்கிறேன்.
தம்பி அந்த பைக் யாரு? வீடியோ விட்டுட்டு மற்ற பைக்ல இங்க வா. நான்காவதாக மதுரை மாவட்டம் புதுக்குக்காம்பட்டி.
அது ஓரம் கட்டிக்கிறேன்.
4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு அம்மாபட்டி விஜயா, கொட்டகுடி குமாரா, கொட்டகுடி ஆதிபாரதியா, கே பட்டி ஆனந்தனா. 19 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாப்பட்டியை சேர்ந்த குபேந்திரன், சட்டவண்டி கணேசனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிற சாதி அம்மாப்பட்டியை சேர்ந்த விஜய்.
அப்படியே விட்டுனே போட்டு.
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்கா யாரும் ஓட்டி வருகிற சாதி குமார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முருகன் நாயகர் ஐயனார். நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அதிபர் நொண்டிக்கோயில்பட்டியை சேர்ந்த நொண்டிச்சாமி ஓட்டி வருகிற சாரதி ஆனந்தான். 19 வண்டிகளில் 4 வண்டியை தம்பி வீடு முன்னாடி வந்துருங்க. ரெண்டாவது மணி பின்னாடி வர வீடு முன்னாடி வந்துருங்க. ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக் வந்துருங்க. முன்னாடி வந்துருப்பா. வண்டி பக்கத்துல மாடு பிடிச்சா போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற அம்மாபட்டியை சேர்ந்த குபேந்திரன், சட்டவண்டியை சேர்ந்த கணேசனுடைய மாடு முதலாவதாக.
ஓடி ஓடி
தம்பி சரி ஏன்டா உங்களோட பணம் தானே வாங்கி உனக்கு தடை கொண்டாட்டம் தெரியாது. ஏன் உள்ள வர வேண்டாம் வர்றா மற்றவங்களாம் வேணாப்பால வேண்டாம் வர நீ
ஓடி ஓடி
அது பின்னாடி அறிவிப்பு 21ஆம் தேதி காவல்துறை மாபெரும் முதல் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி குபேந்திரன் கட்டவட்டி கணேசன்.
ஆ போயிரு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை ஊராட்சி மாவட்டம் தலைவர். மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். நான்காவதா மதுரை மாவட்டம் புதுக்காம்பட்டி அதிபார். அஞ்சாவது மாடு வந்துச்சு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியா நாட்டரசங்கோட்டை ராமையா நினைவாக எம்ஆர்கே நான்கர்யா.
ஸ்லோ பைக்கண்ணே. ஆ ஸ்லோ. ஆ ஓடி ஓடி ஓடி.
19 வண்டிகள் 5 வண்டிகள் தனியாயா, 6 வண்டிகள் தனியாயா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் அம்மாப்பட்டி சேர்ந்த குபேந்திரர் சட்டவண்டி கணேசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அத்தா யாரர். முன்னாடி வந்துருங்க, வண்டியை பிடிச்சிருந்தாங்க முன்னாடி வந்துருங்க, நீங்க வாங்க. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். நான்காவதாக வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து நொண்டிக்கோயில்பட்டி மதுரை மாவட்டம் நொண்டிக்கோயில்பட்டியா ஆனந்த ஓட்டு ஆனந்த ஓட்டு யாரு?
ஆ ஸ்லோ பையன். ஸ்லோ ஸ்லோ.
முகத்துக்காம்பட்டி வந்து நாகப்பட்டி கேகேபட்டி ஆனந்த ஓட்ட கேட்டுக்க. ஏகேபட்டி ஆனந்த ஓட்டு வந்து புதுச்சுக்காம்பட்டி அனன்யா. புதுச்சுக்காம்பட்டில ரெண்டு இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாப்பட்டி, இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி.
ஓடி ஓடி அண்ணா ஓடி அண்ணா ஓடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா, நான்காவதாக அவனியாபுரம் ஐயனார், ஐந்தாவதாக புதுச்சுக்காம்பட்டி அதிபன், ஆறாவதாக சுந்தரவழி சுப்பிரமணியன் மேல பொங்குடி.
அண்ணா வந்துடுங்க கார்த்தியண்ணே.
போடுவா தம்பி, வீடியோ போய்க்க முன்னாடி வாங்க. மாடு எப்படி பிடிக்க? நீங்க 5 பேர் இப்படி வருஷம் வச்சீங்கன்னா எப்படி மாடு பிடிக்க? முன்னாடி வாங்க. ஏன் போடுவா? ஓட்டாளி உள்ளாட்டி மறுத்து ஓட்டிக்கிறீங்க, யாரும் பரிசு கொடுக்கக்கூடாது. ஓட்டாளி உள்ளாட்டி மறுத்து ஓட்டிக்கிறீங்க, பரிசு ஓட்டிக்கிறீங்க. தம்பி வீடு போய் வாயா, வீடு போய் வாயா. ஊர்க்குருவி ஊர்க்குருவி ஓட்டாது யாரு? ஊர்க்குருவி ஓட்டாது யாரா? வாயா. முதல் பரிசை பெறுவதற்கு ரெண்டுமே முடிச்சுக்க முடியுது. அனன்யா அதிபன். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டிய குபேந்திரன் கட்டாவட்டி கணேசன், இரண்டாவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த அனன்யா, மூன்றாவதா மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த வர்க்கில் ஆனந்த், நான்காவதா மூன்று வைக்கிற போடுவா பவனியாபுரம் ஐயனார், ஐந்தாவதாக மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியன், நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார், ஆறாவதாக நொண்டி வைக்கிற புதுச்சுக்காம்பட்டி அதிபர்.
அண்ணா ஓடி அண்ணா ஓடி.
6 வழிகள் தனியாக புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த அதிபர், நொண்டிக்கோயில்பட்டியை சேர்ந்த நொண்டி சாமியா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் அம்மாபட்டி குபேந்திரன் கட்டாவண்டி கணேசனுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டுகிற சாரதி அம்மாபட்டி விஜி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த அனன்யா, ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்க. பைக் வாப்பா, பைக் வாப்பா, போடுப்பா, ஏன் போடுப்பா.
முதலில் கொடி தம்பி, அந்த மைக் வாங்கி தம்பி, ரோஸ் கலர் டீஷர்ட் வாங்க, வீடியோ தட்டி வரியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபேட்டை குபீந்திரா கட்டவண்டி கணேசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா கேகேவட்டி ஆனந்தான். மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அட்ராய் ஆனந்த் கொட்டகுடி குமார். நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனா ஓட்டி வந்த சாதி ஆதிபாரதிய.
நான் விட்டுறேன் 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 போட்டு.
ஐந்தாவதாக கொண்டிருக்கிற மேலப்பகுடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியா. மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி 6 வண்டிகள் தனியாக, ஒரு 19 வண்டிகள் தனியாக, 6 வண்டிகள் தனியாக.
நான் விட்டுறேன் விட்டுறேன் போட்டு.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி குபேந்திரன் கட்டவண்டி கணேசனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அம்மாபட்டி விஜய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த அனன்யாவுடைய மாடு இரண்டாவதா ஓட்டி வருகின்ற சாரதி கேகேபட்டி ஆனந்தா. அப்படியே நல்லா உரங்கிக்கிட்ட என்னைய தாண்டி படிக்க மொத்த மாதிரி நல்லா உரங்கடிக்க வேணும், உரங்கடிக்க நல்லா
ஓடி ஓடி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா ஓட்டி வருகின்ற சாரதி கேகேபட்டி ஆனந்தா. ஆனந்த மாட்டா உட்காந்து இங்க வந்துருங்க. பின்னாடி ஆனந்த உட்காந்து வந்துருங்க.
ஓடி ஓடி.
ஓட்டுங்க, இங்க ஓட்டிருங்க. மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ராக்காயானா கொட்டகுடி குமார் வெளியே வந்துருங்க. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார் முருக நாயகரார் ஆதிபாரதி வெளிவிடுவார். ஐந்தாவதாக மேலப்பங்குடி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணிய நாட்டார் சங்க ராமையா கொண்டார்.
ஏய் புடியா புடியா சந்தோஷ் அவரு அவரு.
சந்தோஷ் கொடி விடு.